இயேசுவின் பிறப்பு. முன்னொரு காலத்தில் நசரத் என்ற இடத்தில் மேரி என்ற யூத பெண் வசித்து வந்தாள். அவள் மிக விரைவில் ஜோசப் என்ற இளைஞனை திருமணம் செய்யப் போகிறாள். ஓர் இரவு மேரி தூங்கிக் கொண்டிருந்த பொழுது ஒரு அதிசய குரல் கேட்டாள். அவள் கண் திறந்து பார்த்த பொழுது பிரகாசமான ஒளியை கண்டாள். திடீரென்று அவள் முன்னால் ஒரு தேவதூதர் நின்று கொண்டு இருந்தார். நீங்கள் யார் என்று மேரி கேட்க, நான் கடவுளின் தேவதூதர் என்று கேப்ரியல் சொன்னார். மேரி, பயப்பட வேண்டாம். கடவுள் என்னை உங்களிடம் அனுப்பியுள்ளார். கடவுளுக்கு முக்கியமான ஒன்றை செய்ய உங்களை தேர்ந்தெடுத்து இருக்கிறார்கள். சிறந்த சேவைக்காக கடவுள் என்னை தேர்ந்தெடுத்துள்ளார் என்பதை அறிந்து நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கடவுளின் விருப்பத்தை நிறைவேற்ற நான் எதையும் செய்வேன். மிக விரைவில் உங்களுக்கு ஒரு மகன் பிறப்பான் என்று கேப்ரியல் சொன்னார். உங்களுடைய மகனை இயேசு என்று அழைப்பார்கள். இவர் கடவுளின் குழந்தை. இவர் மக்களுக்காக பெரிய நல்ல காரியங்களையும் நல்ல செயல்களையும் செய்வார். எனக்கு மகனா? இது எப்படி சாத்தியமாகும்? எனக்கு இன்னும் திருமணம் கூட ஆகவில்லையே. மேரி அதிர்ச்சியானாலும் அவள் அமைதியாகிறாள். நான் கொடுத்து வைத்தவள் என்று தேவதூதரை பார்த்து தலை வணங்கினாள். மேரி நிமிர்ந்த பொழுது தேவதூதர் மறைந்தார். அடுத்த நாள் காலையில் மேரி ஜோசப்பிடம் என்ன நடந்தது என்றும் தேவதூதர் சொன்னதையும் சொல்கிறாள். இவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்கிறார்கள். திருமணமும் முடிந்தது. விரைவிலேயே மேரி கர்ப்பமாகிறாள். நசரத்தின் அரசர் ஒரு புதிய சட்டத்தை அறிவிக்கிறார். அவர் எத்தனை குடிமகன்கள் நம் நாட்டில் இருக்கிறார்கள் என்பதை அறிய விரும்பினார். எனவே மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கு அனைவரையும் பதிவு செய்ய சொல்கிறார். ஜோசப் பெத்லெகம் என்ற மற்றொரு ஊரை சேர்ந்தவர். மேரியும் ஜோசப்பும் பெத்லெகம் செல்ல முடிவு செய்தனர். ஏனென்றால் அங்குதான் மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு ஜோசப் பதிவு செய்ய வேண்டியிருந்தது. நசரத்திலிருந்து பெத்லெகம் செல்ல வெகு தூரம் பயணம் செல்ல வேண்டியிருந்தது. பெத்லெகம் செல்ல சில நாட்கள் பயணம் செய்ய வேண்டியிருக்கும். மேரி கர்ப்பமாக இருந்ததால் அவளுக்கு ஒரு கஷ்டமான பயணம் என்று ஜோசப்பிற்கு கவலையாக இருந்தது. அவர்கள் இருவரும் பெத்லெகமை அடைந்த பொழுது இருட்டாக தொடங்கியது. ஜோசப் மேரியிடம், நீ சிறிது நேரம் மரத்தினடியில் ஓய்வு எடுத்துக்கொள். நாம் இருவரும் ஓய்வு எடுக்க வேறு ஒரு தங்குமிடம் தேடிக்கொண்டு வருகிறேன். ஜோசப் ஒவ்வொரு வீட்டின் கதவையும் தட்டுகிறார். ஆனால் தங்குவதற்கு ஒரு இடமும் கிடைக்கவில்லை. மேரி குழந்தையை பெற்றெடுக்கும் நேரமும் நெருங்கிக் கொண்டு இருந்தது. அவர்கள் இருவரும் குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய இடத்தை தேடுகிறார்கள். மேரி ஜோசப்பை பார்த்து, கவலைப்படாதீர்கள், கடவுள் நம்மை நன்றாக கவனித்துக் கொள்வார். இருவரும் ஒரு குடிசையை பார்க்கிறார்கள். உள்ளே செல்கிறார்கள். அங்கு நிறைய வைக்கோல் வைக்கப்பட்டு இருந்தன. மேரி வசதியாக ஓய்வெடுக்க அழகான ஒரு வைக்கோல் படுக்கையை செய்ய ஆரம்பிக்கிறார். இது ஒரு அழகான இரவு. நட்சத்திரங்கள் திடீரென்று பிரகாசமான ஒளியுடன் பிரகாசிக்க ஆரம்பித்தன.
மேரி ஒரு அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். உலக இரட்சகராகிய இயேசு பிறந்ததில் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தனர் இருவரும். ஜோசப் குழந்தை பிறந்த சந்தோஷத்தில் குட்டி வைக்கோல் படுக்கையை இயேசுவிற்காக தயார் செய்கிறார். குழந்தை படுக்க வைத்தவுடன் வசதியாக உறங்க ஆரம்பிக்கிறது. பெத்லகத்திற்கு அருகில் உள்ள மலையில் இரவில் ஆடு மேய்ப்பவர்கள் சிலர் தங்கள் ஆடுகளை கவனித்துக் கொண்டு இருந்தார்கள். திடீரென்று ஆகாயத்தில் ஆச்சரியப்படுமாறு ஒரு நட்சத்திரம் இவர்கள் இருவருக்கும் தெரிகிறது. இது மிகவும் பிரகாசமான ஒளியுடன் தெரிந்தது. சிறிது நேரம் அவர்களால் கண்களை திறக்க முடியவில்லை. அவர்கள் கண் திறந்து பார்த்த பொழுது அவர்கள் முன் தேவதூதர் நின்று கொண்டிருந்தார். தேவதூதர் சொல்கிறார், இருவரும் பயப்படாதீர்கள், நான் ஒரு நற்செய்தி கொண்டு வந்து இருக்கிறேன் உங்களுக்கு. இன்று பெத்லகேம் நகரில் ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்து இருக்கிறது. அவர்தான் உங்களின் கடவுள் என்று தேவதூதர் சொல்கிறார். ஆடு மேய்ப்பவர்கள் இருவரும் குழம்பி போனார்கள். ஆனால் இருவரும் பெத்லகேம் சென்று அந்த அதிசய குழந்தையை பார்க்க வேண்டும் என்று முடிவு செய்கிறார்கள். பெத்லகேம் சென்று அடைந்த போது இருவரும் அங்கு இருக்கும் ஒரு குடிசையில் மேரி, ஜோசப் மற்றும் இயேசுவை பார்க்கிறார்கள். இவர்கள் இருவரும் குழந்தை இயேசுவை பார்த்தவுடன் அவர்கள் தன் கால்களை மடக்கி கைகளை இருகரம் கூப்பி வணங்குகிறார்கள். ஆடு மேய்ப்பவர்கள் இருவருக்கும் ஒரு விதமான சந்தோஷமும் கடவுளை பார்த்துவிட்டோம் என்ற மன திருப்தியும் அடைகிறார்கள். அவர்கள் இருவரும் மக்களை ஒன்று திரட்டி என்ன நடந்தது என்று அனைவரிடத்திலும் சொல்கிறார்கள். குழந்தை இயேசுவின் பிறப்பு அனைத்து இடங்களிலும் பரவத் தொடங்கியது.
Birth of Jesus. Once upon a time, there was a Jewish girl called Mary who lived in Nazareth. Very soon, she was going to marry a fine young man, Joseph. One night, while Mary was sleeping, she heard a voice. As she opened her eyes, she saw a flash of golden light. Suddenly, an angel appeared in front of her. He had big wings. Who are you? I'm God's angel, Gabriel. Oh Mary, don't be afraid. God has sent me to you. You have been chosen to do something very important for the God. I am pleased to know that God has chosen me for the special task. I'll do anything to fulfill God's wish. Gabriel said, "Very soon you will have a son. Your son will be called Jesus, the Son of God. He will do great things for people." A son? How is that possible? I'm not married yet. Mary was shocked, but she remained calm. I'm honored. She bowed down to the angel and the angel disappeared. Next morning, she told Joseph about the angel and God's plan for her. They decided to get married immediately.
Soon Mary became pregnant. The king of Nazareth announced a new law. He wanted to count every citizen, and so everyone had to register for the census. Joseph was from another town, Bethlehem. Mary and Joseph decided to travel to Bethlehem because that's where Joseph had to register himself for the census. It was a very long journey from Nazareth to Bethlehem. It took many days for them to travel. It was a very difficult journey for Mary as she was pregnant. When they finally reached Bethlehem, it was getting dark. The town was overcrowded with people. Joseph asked Mary to rest under a tree and he went in search of a place where she can rest. He knocked every door but was unable to find a place to stay. Now Mary was going to have a baby. Both of them started looking for a place where she can give birth. Mary said, "Oh Joseph, don't worry. God will take care of us." Soon they found a stable and they went in for shelter. Joseph made a bed of hay for Mary so that she could rest comfortably. It was a beautiful night. The stars were shining brightly. Soon Mary gave birth to a beautiful baby boy, Jesus. Mary was very happy that the Savior of the world, Jesus Christ, was born. Joseph made another small bed with some fresh hay for the baby. The baby slept comfortably. In some hills not far away from Bethlehem, a few shepherds were looking after their sheep at night. Suddenly, they saw a dazzling light in the sky. It was so bright that they had to close their eyes for a while. When they opened their eyes, they saw a beautiful angel standing in front of them. The angel said, "Don't be afraid. I got some great news for you. Today in the town of Bethlehem, a baby boy is born. He will be the savior of the world." The shepherds were confused, but they decided to go to Bethlehem and see the baby. They walked as fast as they could. When they reached Bethlehem, they found the stable and saw Mary, Joseph, and baby Jesus. When they saw baby Jesus, they fell on their knees. Their hearts were filled with joy. The shepherds were so excited and happy as they found the Lord. The shepherds left happily. They gathered people and started telling them about what they had seen. The news of the arrival of baby Jesus, the Savior of the world, spread far and wide.
Pebbles Tamil. இயேசுவின் ஞானஸ்நானம். முன்னொரு காலத்தில் ஜான் என்ற மனிதர் காட்டில் வாழ்ந்து வந்தார். அவர் எளிமையான வாழ்க்கையை விரும்பி வாழ்ந்து வந்தார். அவருடைய உணவு தேன் மற்றும் காட்டில் கிடைக்கும் கனிகளை உண்டு வாழ்ந்து வந்தார். ஜான் மக்களுக்கு எது சரியானது எது தவறானது என்பது பற்றி மக்களுக்கு கற்றுக் கொடுக்க விரும்பினார். அவர்களுடைய வாழ்க்கை முறைகளை மாற்ற முயன்று கொண்டு இருந்தார். ஜான் ஞானஸ்நானம் பெற்றவர். மக்கள் அனைவரும் அவருடைய சொற்பொழிவை கேட்டு மகிழ்ந்தனர். அது மட்டுமல்லாமல் மக்களால் ஈர்க்கப்பட்டு வெகு தொலைவில் இருந்தாலும் சொற்பொழிவை கேட்க விரும்பி வந்தார்கள். தாங்கள் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்பார்கள். அவர்களை மன்னித்து பிறகு ஜோர்டன் நதியிலிருந்து வரும் தண்ணீரில் ஞானஸ்நானம் தருவார். ஒரு நாள் இயேசு இங்கு வருகை தந்து ஞானஸ்நானம் தருவார் என்று ஜானுக்கு ஏற்கனவே அறிந்து இருந்தார். உலகை காப்பதற்காக இயேசு வருகை தருவார் என்று எப்போதும் மக்களுக்கு சொல்லிக்கொண்டே இருந்தார். ஒரு நாள் இயேசு ஞானஸ்நானம் பெற யோவானிடம் வந்தார். இயேசுவை பார்த்ததும் உலகை காப்பவர் வந்துவிட்டார் என்று ஜானுக்கு தெரிந்தது. இயேசு ஜானை பார்த்து, எனக்கு ஞானஸ்நானம் தாருங்கள் என்று கேட்டார். அதற்கு ஜான், ஞானஸ்நானம் தருபவரே நீங்கள்தான், எனக்கு யார் ஞானஸ்நானம் தருவார்கள்? அதற்கு இயேசு, கடவுள் நம்மிடம் கேட்டதை செய்வோம். ஜான் இயேசுவிற்கு ஞானஸ்நானம் அளித்தார். இயேசு ஞானஸ்நானம் பெற்றவுடன் ஆகாயம் திறக்கப்பட்டது. எல்லா இடங்களில் இருந்தும் ஒரு பிரகாசமான ஒளி தெரிந்தது. பரிசுத்த ஆவி புறாவின் வடிவத்தில் இறங்கியது. ஆகாயத்திலிருந்து ஒரு சத்தம் வந்தது. இயேசு என் மகன் என்று கடவுள் அறிவித்தார். அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள்.
Jesus is baptized. Once, a man named John lived in the forest. He lived a simple life. He would eat honey, wild berries, and insects. He used to teach people about right and wrong. He was trying to change their lives. John was a Baptist.
People were impressed by his preaching. People would come from far and near just to hear him preach. They would confess their sins, and in return, he would bless them and baptize them with the water from the river Jordan. John knew that one day a great man would come and he would baptize him. John always used to tell people that the Savior of the world is coming. One day, Jesus came to John to be baptized. Looking at Jesus, John immediately knew that the Savior of the world, the great man, had come. Jesus said, "I want you to baptize me." John said, "It is you who should baptize me." Jesus replied, "Let us do what God has asked us." John baptized Jesus. As soon as Jesus was baptized, the sky opened up. There was a sparkling light everywhere. And the Holy Spirit came down in the form of a dove. God announced, "Jesus is my son, and I am very happy with him."
Pebbles Tamil.